Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஏற்கனவே ஒரு சீரியல் வந்து முடிய போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தோம், தமிழும் சரஸ்வதியும். இப்போ அந்த சீரியலோட லிஸ்ட்டில் இன்னொரு சீரியலும் வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அடுத்த வாரம் தமிழும் சரஸ்வதியும் சீரியல் வந்து முடிய போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தது தான். இப்போ கிழக்கு வாசல் அப்படிங்கிற சீரியல் வந்து நம்ம விஜய் டிவியில் ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலும் அடுத்த வாரம் வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு லான்ச் பண்ண ஒரு சீரியல், அதுவும் நம்ம ராதிகா மேமோட ப்ரொடக்ஷனில் அவங்களோட பேனர் அப்படின்னும் போது நல்ல ஒரு டிஆர்பி கெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். லான்ச் பண்ணதும் நல்ல ஒரு ப்ரைம் டைமில் தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஏனோ தெரியல, ஆரம்பத்துலேருந்தே இந்த சீரியலோட டிஆர்பி வந்து ரொம்பவே லோவாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. லான்ச்சிங் வீக் மட்டும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுத்தமாக டிஆர்பி வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டோரி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி பேஸ்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நம்மளோட விஜய் சாரோட அப்பா வந்து நடிச்சிருந்தார். பாதியிலலாம் போகலை, டிஆர்பி கம்மி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் இருந்து அந்த சீரியலை வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். மேபி இதில் ராதிகா மேம் இருந்திருந்தால் ஒரு ஃபயர் இருந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்குது. அவங்க இல்லாதது கூட டிஆர்பி வந்து இந்த அளவுக்கு லோவாக, ஸ்டோரியும் கொஞ்சம் நல்லா இன்னும் கொண்டு வந்திருப்பாங்களோ அவங்க இருந்திருந்தா அப்படின்னு தோணுச்சு. கிழக்கு வாசல் சீரியலுக்கு அப்புறம் இன்னொரு சீரியல் வந்து விஜய் டிவியில் பண்ண போகிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த ப்ராஜெக்ட்லாமும் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே வராமல் தான் ஆயிடுச்சு. இப்போ கிழக்கு வாசல் சீரியல் முடிய போகுது. இன்னொரு சீரியலும் வந்து லான்ச்சிங்க்கு இருக்குது. சித்தா வினுஷா இவங்க ரெண்டு பேர் பேர் பண்ணி நடிக்கிற பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியலும் வந்து லான்ச்சிங்க்கு இருக்குது.